அடுத்த ஒன்று தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த ஒன்று என்ன சொல்லுவார் இவர் நம்ம காத்துட்டு இருந்த ஒன்று தராவியர் தொழுகை என்ன சொல்லுவாருன்னு கேட்கறதுக்கு கேட்டு அதை மக்களிடத்தில் சொல்றதுக்காகவே இல்லாமல்லா இம் இடத்துல யாரும் இருக்க மாட்டாங்க பல கூட்டம் அளிக்கிறார் தராவிய உடைய சட்டத்தின் அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர்சல்ல அல்லாஹூ செல்லம் அவர்கள் தொழுக இந்த கியாமல்லையினுடைய தொழுகை ரமபானுக்கென்று விசேஷமான தொழுகை கிடையாது எல்லா மாதங்களிலும் அல்லாஹுடைய தூதர் தொழுத இரவு தொழுகை தான் ரமதானுடைய மாதத்தில் தராவி ஒரு தனி தொழுகை கிடையாது ரமதானுடைய மாதத்தில் தொழுது அல்லாஹுடைய தூதருடைய தொழுகை மற்ற மாதங்களில் அல்லாஹுடைய தூதர் தொழுத கியாமுள்ள இது என்ன எண்ணிக்கை சொல்லுங்க பாப்போம் அவங்கள்ட்ட விட்டுற இருபது சொல்றவங்களா கையை விடுத்துக்க சரி எட்டு சொல்றவங்களா கையை விடுத்துக்க எட்ட தாண்டி தொலைவே கூடாதுங்க அப்படின்னு சொல்றாங்க கையை உயர் எட்ட தாண்டி தலைமை கூடாதா நம் புகாரி முஸ்லீமிலே அதிஸ் வருகிறது ஆயிஷா சொல்லுகிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல அல்ல அழகுவ செல்லும் ரமதான் மாதத்திலும் ரமதான் அல்லாத மாதங்களிலும் பதினொன்றை தவிர வேறு எந்த வணக்க வழிபாட்டு இரவு வணக்க வழிபாட்டுடைய அததுகளையும் எண்ணிக்கையும் அல்லாஹுடைய தூதர் கூட்டவில்லை அதையும் மொசாரி முஸ்லீமுடைய ஹரி இதில் வருகிறது இப்னு அமீர் வந்து அல்லாஹ் இவ்னு அமர் வந்து அல்லாஹும் சொல்லுகிறார்கள் அப்துல்லா மனு சொல்கிறார்கள் அல்லாஹுனுடைய தூதர் ரமதானுடைய இரவுகளில் பதிமூன்று துழுதாகும் எட்டு தொழுத எட்டு தவிர மேலே தொழுதுங்க உங்களை விட வடிகட்ட கொள்கையுடையவர் யாருமே கிடையாது ல ஹ இல்லாஹ இல் அல்லாஹ் எ ஹபி இது ஒரு மசாலா இது ஒரு மசாலா திக்குகூடிய சட்டத்தில் இழக்கூடிய ஒரு கருத்து வேறுபாடு இதில் அவருடைய ஆதாரம் உறுதியாக அவருக்கு தெரிந்தால் அதை அவர் பின்பற்றுவார் இவருடைய ஆதாரம் உறுதியாக தெரிந்தால் அவர் அதை பின்பற்றுவார் இதில் வழிகேடு சத்தியம் என்றும் அளவிற்கு சமூகத்தில் பலர் இந்த ஒரு மசாலாவை கொண்டு சென்று விட்டார் நஃபீலான வழக்கம் நீ தொழுதால் கூலி தொலைவில் என்றால் எதுவும் இல்லை பாவமா தோட்ட பாவமா நஃபீலான வழக்கம் இதை பருமை விட முக்கியத்துவம் கொடுத்து அவ்வளவு பெரிய மசாலாவாக கொண்டு சென்று சமூகம் பிளவுபட்டு கிடைக்கிறது தராவை தொழுகை தராவின்னு வந்தாலே ரமதானுடைய மாதம்னு வந்தாலே இந்த ஃபித்னா இல்லாமல் ரமதானுடைய பெரிய தெரியுதோ இல்லையோ இந்த ஃபித்தா வந்தோம் ஃபேஸ்புக்குகளையும் வாட்ஸ்அப்புகளையும் அவங்க அவங்களுடைய க சேரக்கூடிய இடங்களையும் எட்டு தொழுகிறதா பத்து தொழுகிறதா இருபது தொழுகிறதா இருபது தொழுதா வழிகேடு எட்டுக்கு மேலே தொழுதா அனுமதி கிடையாது அது வந்து வழிகேடான கொள்கை இல்லா இல்லாஹில்லையா சரி உனக்கு ஆதாரம் சரியாக இருந்தால் அதை செயல்படு நஃபில் தான் உனக்கு ஆதாரம் செயல்பாடாக இருந்தால் சரி செயல்படு அல்லாஹுடைய தூதருடைய ஹதீதுகள் இரண்டு வருகிறது சகையான அறிவியல் பின்படி எட்டு பதினொன்று பித்தரோடு சேர்த்து அல்லது பதிமூணு ரெண்டும் புகாரி முஸ் புகாரி முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட அதித் இந்த இரண்டை கொண்டும் தொழுவது சிறந்தது இதற்கு மேல் தொழ அனுமதி உண்டா இல்லையா என்று அவர் அவர்களுடைய ஆதாரங்கள் அடிப்படையில் விளமாக்கல் கருத்து வேறுபாடு படுகிறார்கள் அல்லாஹுடைய தூதருடைய ஹதீதுகள் பல இருக்கிறது உலமாக்களில் பெரும்பாலான உலமாக்களில் யாரும் ஒரு சில உலமாக்கலை தவிர தொழுவது கூடாது என்று தடை விதித்ததல்ல தொழாமல் இருப்பது சிறந்தது என்று சிலர் சொல்லி இருக்கிறார்கள் தொழுவது கூடும் என்று சொல்லி இது கருத்து வேறுபாடு விஷயத்தில் இல்லாமல் தேர்வின்படி அவர்கள் அமைத்துக் கொள்ளக்கூடாது எட்டு தொழுவும் பொழுது அல்லாவுடைய தூதர் தொழுந்த மாதிரி தோல்வார் அல்லாவுடைய தூதர் இஷால இருந்து இஷாவுடைய பக்து முடிந்ததிலிருந்து சகருடைய நேரம் தொழுவாங்க இவர் எட்டு தொழுறோன்னு யோசிப்பாரு எந்த பள்ளிக்கு போனாடா அரை மணி நேரம் இருபது நிமிஷம் சொல்லி எண்ணிக்கையில் சுண்ணா வேண்டும் முறையில் சுண்ணா கிடையாது இது சித்தன இது ஹிலாஸ் எண்ணிக்கையில் சுண்ணா வேண்டும் முறையில் சுண்ணா கிடையாது அங்க பொயிலாதீங்கன்னு எச்சரிக்கை செஞ்சிருவார் அங்க பொயிலாதீங்கப்பா ஒன்றரை மணி நேரம் தாங்க முடியாது நம்மளால சொல்லி லாயிலா இல்லல்ல